ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 17. பரமபுருஷ பகவான் அதித்தியின் புதல்வராக தோன்ற சம்மதித்தல் என்னும் 17ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம். இந்த அத்தியாயத்தில் விவரிக்கப்படுவது போல அதித்தியால் இயற்றப்பட்ட பயோவிரதத்தினால் மிகவும் திருப்தியடைந்த பகவான் விஷ்ணு பூரண வைபவங்களுடன் அவள் முன் தோன்றினார். பகவான் விஷ்ணு அவளது பிரார்த்தனைக்கு இணங்கி அவளது புதல்வராக அவதரிக்க ஒப்புக்கொண்டார். அதித்தி தொடர்ந்து 12 நாட்களுக்கு பயோவிரத சடங்கை நிறைவேற்றிய பின் உண்மையாகவே அவளிடம் மிகவும் திருப்தியடைந்த பகவான் மஞ்சள் நிற பட்டாடை அணிந்தவராக 4 கரங்களுடன் அதித்தி முன்னால் தோன்றினார். தனக்கெதிரே பகவான் எழுந்தருளி இருப்பதைக் கண்ட அதித்தி உடனடியாக எழுந்து பகவான் மீதுள்ள மிகவும் பரவச அன்புடன் தரையில் விழுந்து மரியாதையுடன் அவரை வணங்கினாள். பரவச உணர்வின் காரணத்தால் அவளது தொண்டை தழுதழுத்தது. பக்தியால் அவள் உடல் முழுவதும் நடுங்கியது. பகவானுக்கு பொருத்தமான பிரார்த்தனைகளை அவள் சமர்ப்பிக்க விரும்பிய போதிலும் அவளால் எதையும் செய்ய முடியவில்லை. இதனால் அவள் சிறிது நேரம் மௌனமாகவே இருந்தாள். அதன் பிறகு பகவானுடைய பேரழகைக் கண்டு ஆறுதலடைந்து அவளது பிரார்த்தனைகளை சமர்ப்பித்தாள். அனைத்து ஜீவராசிகளுக்கும் பரமாத்மாவாகிய பகவான் அவளிடம் மிகவும் திருப்தியடைந்து ஒரு அம்ச அவதார ரூபத்தில் அவளது புதல்வராக அவதரிக்க ஒப்புக்கொண்டார். கஷ்யப முனிவரின் தவங்களால் அவர் ஏற்கனவே திருப்தியடைந்திருந்தார். இவ்வாறாக அவர்களது புதல்வராக அவதரிப்பதுடன் தேவர்களையும் காப்பதற்கு சம்மதித்தார். இவ்வாறு தமது வாக்குறுதியை அளித்த பின் பகவான் மறைந்தார். அதித்தி பகவானின் கட்டளைகளை பின்பற்றி கஷ்யப முனிவரின் தொண்டில் ஈடுபட்டாள். அவரால் சமாதியின் வாயிலாக பகவான் தனக்குள் இருப்பதை காண முடிந்தது. இவ்வாறாக தமது விந்துவை அவர் அதிதியின் கருவினுள் புகுத்தினார். பரமபுருஷ பகவான் அதித்தியின் கருவில் எழுந்தருளி இருப்பதை ஹிரண்ய கர்ப்பர் எனப்படுபவரான பிரம்மதேவர் புரிந்து கொண்டார். இவ்வாறாக அவர் பகவானிடம் பிரார்த்தனைகளை செய்தார்.
ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 17. பரமபுருஷ பகவான் அதித்தியின் புதல்வராக தோன்ற சம்மதித்தல் என்னும் 17ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.